ஃபோட்டோ எடுக்கணும்.
இப்போ அப்படியே பிடிங்க, இப்படி இப்படி.
ம்.
இந்த கை இப்படி வச்சுங்க.
ஆ ஆ
நான் தெரியுறேண்ணா?
ஆ ரைட்.
சரி, அனைவருக்கும் வணக்கம்.
ஆ தெரியுதுங்க.
இன்னைக்கு செப்டம்பர் 10, 2019. இது விஷ்ணுவாக்கத்தில் திரு பிரகாஷ் நாயுடு அவர்களுடைய மிளகாய் தோட்டம். இது வந்து நம்ம ஆகஸ்ட் 31ஆம் தேதி 2019 ஷெட்டும் நைட்ரஜன் பாஸ்பரஸ் நெட்சர்ஃபுடைய shed nitrogen potassium phosphorus biofertilizer கொடுத்துருக்கோம். இன்னைக்கு கொடுத்து 10 நாள் ஆகுது. இன்னைக்கு வந்து பூச்சிவிரட்டி இன்டாக்டும் இந்த பயோ 95ன்ற ஒட்டும் பசையும் நம்ம கலந்து இலைவழி தெளிப்பாக தெளிக்க போகிறோம். ஒரு டேங்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 லிட்டர் டேங்க்குக்கு 20 ml இன்டாக்டும் 3 ml bio 95யும் கலந்து இப்போ இலைவழி தெளிப்பாக இப்போ நம்ம தெளிக்க போகிறோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேப்பப் நோய் தடுப்பான், பூஞ்சான தாக்குதல்லேருந்து நம்ம இந்த செடிகளை காப்பாற்றுறதுக்காக ரேப்பப்னு சொல்லக்கூடிய நுண்ணுயிரோட கலவை இது. இதை வந்து நம்ம இலை வழியாக அடுத்த ஸ்ப்ரேயரில் நம்ம தெளிக்கணும். இதுக்கப்புறம் வளர்ச்சி ஊக்கி ஸ்டிம் ரிச், இது 1 லிட்டருக்கு 1 ml போதும். 1 லிட்டர் தண்ணிக்கு. இது வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml கலந்து ஒட்டும் பசையோட கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம்.
உங்கள் சந்தேகம் வந்தால் தண்ணி கொஞ்சம் குறைக்கிறதுனா கூட குறைச்சிட்டு அதில் இருக்கிறது.
சிறப்பு.
ஆ ரைட்.
இது இன்டாக்ட் கலந்த மருந்து வந்து தவளையில் 10 லிட்டர் தவளையில் கலந்து ஸ்ப்ரே பண்ணுறாங்க.
இது வரைக்கும் அதில் தான் வச்சேன், எண்ணெயில் போட்டு
இது நீங்கள் பழைய பதிவுகள் ஆகஸ்ட் 31ஆம் தேதி கொடுத்த பதிவு பார்க்கலாம். அப்போ செடி எப்படி இருந்தது, இப்போ 10 நாள் கழித்து கொடுத்த வளர்ச்சி எப்படி இருக்குன்றது நம்மளே பார்க்கலாம். ஐயாவும் இருக்கார், அவரையே கேட்கலாம். ஐயா, உங்களுக்கு வளர்ச்சி எப்படிங்க இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்க. நம்ம வந்து வேற எதுவும் இதுக்கு வேற ஏதாவது மருந்து பயன்படுத்துனீங்களா?
எதுவும் இல்லையே, எதுவுமே இல்லை.
எதுவும் இல்லை, எதுவுமே கொடுக்கல. இப்போ நம்ம கொடுத்த அந்த இயற்கை உரம் தான் பயன்படுத்துறோம். ஆமாம் ஆமாங்க, 1 2 அது மாதிரி இருக்கு. மற்றபடி நம்மளுக்கு ஒரு 80% நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமாம் சார், இந்த இது பட்டு அது மாதிரி ஆயிடுது.